கோதுமை மாவு தோசையை வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி மாவை நல்லா கலந்துடலாம். மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கட்டு, இது அப்படியே இருக்கட்டு. இப்போ கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருங்க. நெய் நல்லா சூடான பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் இஞ்சி நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்து லைட்டாக வதக்கிடலாம். இஞ்சி வதங்கி வரும்போது பெரிய வெங்காயம் சின்னதாக வெட்டி சேர்த்துடலாம். வெங்காயத்தையும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். லைட்டாக அந்த கலர் மாறும்போது பச்சை மிளகா ஒன்று சின்னதாக வெட்டினது, தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்துருங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடணும். தக்காளி நல்லா வதங்கி வந்த பிறகு கொத்தமல்லி எல்லாம் சின்ன சின்னதாக வெட்டி அதையும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். இது நல்லா ஆறட்டு. வெங்காயம் நல்லா ஆறின பிறகு தான் இதை வந்து நம்ம கோதுமை மாவில் சேர்க்கணும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா மாவை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ தோசைக்கல்லை வந்து நல்லா சூடாக்கிட்டு லைட்டாக எண்ணெய் தடவிட்டு தோசையாக ஊற்றிடலாம். ரொம்ப மெல்லிசாக ஊற்ற வராது, கொஞ்சம் கனமாக ஊற்றிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. கோதுமை மாவு தோசை ரெடி ஆகிட்டுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.